அந்த ஏழாம் வீட்டில் நிறைய கிரகங்கள் இருக்கிறது. அதுல எந்த கிரகமும் சேட்டை பண்ண முடியாது. ஏன்னா அந்த கூட்டணிக்கு அப்படியே குரு பார்வை இருக்கிறது. இப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரை செவ்வாய்ங்கிறது அம்மாவை குறிக்கிறது, அப்பாவை குறிக்கிறது, சகோதரரை குறிக்கிறது. ஏன்னா இங்கு அவர் 4, 9க்கு அதிபதியாக வருகிறார். அப்போ இதன் மூலம் நமக்கு ஆதாயம். இப்போ புதன் அப்படிங்கிறது பொதுவா மாமாவை குறிக்கிறது, நம்மளுடைய வார்த்தைகளை குறிக்கிறது, நம்மளுடைய லாபத்தை குறிக்கிறது. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு பிளஸ் ஆக வருகிறது. சுக்கிரன்கிறது பெண்களை குறிக்கிறது, அத்தையை குறிக்கிறது, மாமியை குறிக்கிறது, நம்மளுடைய சகோதரியை குறிக்கிறது. ஏன்னா அவர் இங்க மூணாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறாரா? இந்த கிரகமும் புதனுடன் சேர்ந்து நம்மை பார்க்க போகிறது. அப்போ இவங்க மூலமாகவும் நமக்கு பிளஸ். ஒரு ஆம்பிளிஃபயரா எல்லா விஷயத்தையும் வாங்கி இதன் மூலம் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆதாயம் எக்ஸ்ன்னு வைத்துக் கொள்வோம். அதனை ஒரு 10x ஆக 20x ஆக ஒரு மெக்னிஃபை பண்ணி ப்ராப்ளம் இல்லாமல் கொடுப்பார். ஏன்னா அந்த ராகுவிற்கு குருவின் பார்வை. அப்போ ராகுவால் சேட்டை பண்ண முடியாது. ஹெச்ஓடி இங்கு குரு, அவர் வந்து யாருமே வாலாட்டாதீங்கப்பா, எல்லாம் பாசிட்டிவா தான்ப்பா கொடுக்கணும். சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனியில ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்கப்பா. அவங்களுடைய தோல்வியும் அவங்களுடைய கண்ணீரும் அவர்களுடைய அவமானமும் சரி செய்ய வேண்டும். அது சனியோடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி வெந்து நொந்து நூலான பட்டி டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் செய்யப்பட்டு பாலிஷாக நம்மை வந்து ஒரு காதல் வலையில், ஒரு காம வலையில், லிவிங் டுகெதர், திருமணம் ஆன நபர் பரவாயில்ல இருந்தாலும் லிவிங் டுகெதர், இல்ல ஒரு பண மோசடி, ஒரு பொருளாதார மோசடி, இப்ப என்னென்னமோ புதுசு புதுசா கரன்சி எல்லாம் வந்திருக்குதே, அந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனமாக சிம்மராசி குறிகாட்டக்கூடிய சிங்கத்துக்கே அசிங்கமா. சிம்ம ராசிக்கு பலன் சொல்றதுக்கு தான் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறேன். ஒரு கூட்டமா ஒரு 4 கிரகம் ஆறாம் வீட்டுல இருக்கு பிரதர். இப்போ ஆறாம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தாலுமே இந்த சூரியனுக்கு செவ்வாய்க்கெல்லாம் வந்து இது மறைவு ஸ்தானம் கிடையாது. இருந்தாலும் இந்த கூட்டணி என்ன பண்ணுது, அப்படியே ஏழாம் வீட்டில் போய் அமர்ந்து நம்மை பார்க்க போகிறது. அப்போ நமக்கு ஒரு நல்ல கிரேஸ், நம்மை பார்க்கக்கூடிய அந்த ஏழாம் வீட்டில் நிறைய கிரகங்கள் இருக்கிறது. அதுல எந்த கிரகமும் சேட்டை பண்ண முடியாது. ஏன்னா அந்த கூட்டணிக்கு அப்படியே குரு பார்வை இருக்கிறது. இப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரை செவ்வாய்ங்கிறது அம்மாவை குறிக்கிறது, அப்பாவை குறிக்கிறது, சகோதரரை குறிக்கிறது. ஏன்னா இங்கு அவர் 4, 9க்கு அதிபதியாக வருகிறார். அப்போ இதன் மூலம் நமக்கு ஆதாயம். இப்போ புதன் அப்படிங்கிறது பொதுவா மாமாவை குறிக்கிறது, நம்மளுடைய வார்த்தைகளை குறிக்கிறது, நம்மளுடைய லாபத்தை குறிக்கிறது.
இப்ப இதெல்லாம் சேர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் நமக்கு பிளஸ் ஆக வருகிறது. சுக்கிரன்கிறது பெண்களை குறிக்கிறது, அத்தையை குறிக்கிறது, மாமியை குறிக்கிறது, நம்மளுடைய சகோதரியை குறிக்கிறது. ஏன்னா அவர் இங்க மூணாம் வீட்டுக்கு அதிபதியா வருகிறாரா? இந்த கிரகமும் புதனுடன் சேர்ந்து நம்மை பார்க்க போகிறது. அப்ப இவங்க மூலமாவும் நமக்கு பிளஸ். அப்போ இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி ராகுவுடன் சேருகிறது. அப்ப ராகுங்கிறவர் வந்து என்னன்னா ஒரு ஆம்பிளிஃபையரா எல்லா விஷயத்தையும் வாங்கி இதன் மூலம் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆதாயம் எக்ஸ்ன்னு வைத்துக் கொள்வோம். அதனை ஒரு 10x ஆக 20x ஆக ஒரு மெக்னிஃபை பண்ணி ப்ராப்ளம் இல்லாமல் கொடுப்பார். ஏன்னா அந்த ராகுவிற்கு குருவின் பார்வை. அப்போ ராகுவால் சேட்டை பண்ண முடியாது. நம்மளுடைய ராசிக்கு அவர் சத்ரு கிரகமா இருந்தாலும் அவர் ஒரு கிளாஸ் டீச்சர்னு பார்த்துக்கலாம். ஹெச்ஓடி என்ன சொல்றாரோ அதைத்தானே கிளாஸ் டீச்சர் கேட்கணும். ஹெச்ஓடி இங்கு குரு, அவர் வந்து யாருமே வாலாட்டாதீங்கப்பா, எல்லாம் பாசிட்டிவா தான்ப்பா கொடுக்கணும். சிம்ம ராசிக்காரங்க அஷ்டம சனியில ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்கப்பா. அவங்களுடைய தோல்வியும் அவங்களுடைய கண்ணீரும் அவர்களுடைய அவமானமும் சரி செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு 5 கிரகம் கூடவே இன்னொரு கிரகம் சந்திரன் கோச்சாரத்தில் செகண்ட் வீக்கில் இந்த இடத்தில் வந்து அமரப்போகிறது. இந்த 6 கிரகமுமே இவர்களுக்கு நல்லதைத்தான் செய்ய வேண்டும். ஒரு கேந்திரத்தில் அசுப கிரகங்கள் நல்லதைத்தான் செய்யும். அப்போ இந்த குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், குருச்சந்திர யோகம் எல்லாமே இவர்களுக்கு பாசிட்டிவ். சார் ராசியாதிபதியே 7ஆம் வீட்டில் போய் அமர்கிறதே அப்படின்னா இது திருமணமான நபர்களாக இருந்தா இந்த பாசிட்டிவிட்டி எல்லாம் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு தானே போக போகிறது. போகட்டும், யாருக்கு வந்தா என்ன, மொத்த குடும்பத்துக்கே இது ஒரு அபிவிருத்தி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சார் எனக்கு இன்னும் திருமணமே ஆகலை சார் அப்படின்னு சொன்னா அந்த வெற்றியையும் அந்த வாய்ப்பையும் தேடி நீங்கள் போவீர்கள். இப்ப நீங்க உங்க 7ஆம் இடத்துக்கு போறீங்க. அப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா வெற்றியை தேடி போவீர்கள். அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் வாய்ப்பும் மரியாதையும் மேலும் மேலும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி இவ்வளவு நேரம் 6ஆம் இடத்தில் இருந்து நிறைய விஷயங்கள் கிடைப்பது போல் வந்து கடைசியில் ஒரு கத்திரிக்கோள் போல் ஆனது. இனிமேல் அது அவ்வாறு ஆகாது. இந்த கூட்டணி பிறகு குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாட்டு தொடர்பு, அதற்குண்டான அப்ரூவல், இதெல்லாம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் இது நாள் வரை ஒரு வருத்தத்தில் தோல்வியில் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பிரமாதமான ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நம்ம எப்படி யோசிச்சு பார்த்தாலும் அஷ்டம சனிங்கிறது நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இருந்தாலும் கொத்தாக ஒரு 5 கிரகங்கள் குருவின் பார்வையில் கேந்திரத்தில் வந்து அமர்ந்து நமக்கு 5 பிளஸ் பாயிண்டை கொடுப்பதற்கு தெளிவாக இருக்கிறது. இப்ப ராசியில இருக்கக்கூடிய கேது நம்மை சுருக்கிவிடும், நமக்கு ஞானத்தை கொடுக்கும். இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிளஸ் பாயிண்ட்ங்கிறது எல்லா விதத்திலும், குறிப்பா திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன், புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறேன், அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட், ஒரு இடத்தை விற்க வேண்டும், கடனை அடைக்க வேண்டும். அப்போ யார் யார் என்னென்ன இலக்கு வைத்திருக்கிறார்களோ அதெல்லாம் உங்களுக்கு கைகூடும். இதுல இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கவனிச்சுக்கணும். என்ன அப்படின்னா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திரத்தை குறிகாட்டுகிறது. இந்த இடத்துல பார்த்தோம்னா 3 11 அதிபதிகள். அப்ப 3ங்கிறது சுக்கிரன், 11ங்கிறது புதன். 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய காற்று ராசியில் ராகுவுடன் சேர்ந்து இப்போ நம்மளை தவறான ஒரு பாதையில் வழி நடத்துவதற்கு நம்மளுடைய சந்தர்ப்பம், சூழ்நிலை, வயதை அனுசரித்து ஒரு நபர் வருவார். அவர் எந்த மாதிரி நபர் அப்படின்னு பார்த்தோம்னா, அது சனியோடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி வெந்து நொந்து நூலான பட்டி டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் செய்யப்பட்டு பாலிஷாக நம்மை ஒரு காதல் வலையில், ஒரு காம வலையில், லிவிங் டுகெதர், திருமணம் ஆன நபர் பரவாயில்ல இருந்தாலும் லிவிங் டுகெதர், இல்ல ஒரு பண மோசடி, ஒரு பொருளாதார மோசடி, இப்ப என்னென்னமோ புதுசு புதுசா கரன்சி எல்லாம் வந்திருக்குதே, அந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனமாக சிம்மராசி குறிகாட்டக்கூடிய சிங்கத்துக்கே அசிங்கமா அப்படிங்கிற மாதிரி நம்மை வழி நடத்துவதற்கு ஒரு நபர் வருவார். வாய்ப்பில்லை, பருப்பு வேகாது. ஏன்னா இந்த கூட்டணிக்கே குருவின் பார்வை இருக்கிறது. இப்போ நம்மை குரு நம்மை வழி நடத்துவார். குரு வழிபாடு, நீங்க யாரை குருன்னு நினைக்கிறீர்களோ அவர்களை வியாழக்கிழமைகளில், அமாவாசைகளில், பௌர்ணமிகளில் வழிபாடு செய்யும் பொழுது உங்களை நெகட்டிவாக மிஸ்லீடு செய்வதற்கு வரக்கூடிய நபர்கள் தவிடுபொடியாகி விடுவார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ சிம்மராசி சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய கலத்திரஸ்தானத்துக்கு குருவின் பார்வை. கலத்திரஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டுல போய் மறைந்தாலும் உங்களுடைய ஹஸ்பண்ட் ரொம்ப பிஸி, அவரை பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல கொத்தா ஒரு 6 கிரகங்கள் போய் அமர போகிறது. ரொம்பவும் பரபரப்பா சுறுசுறுப்பா செயல்படுவார். செயல்படட்டும், அது ஒரு ஆக்கப்பூர்வமானதாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். மாணவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடிய புதனே ராசியை பார்க்கிறார். இப்ப பரபரப்பா சுறுசுறுப்பா செயல்படுவார். சார் என் பையன் படிக்க மாட்டேங்கிறான் சார் அப்படின்னு நீங்க சொன்னா அவருக்கு ஒரு நல்ல டியூஷன் டீச்சர் கிடைப்பார் அப்படின்னு கேரண்டியா சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துக்கு குருவின் பார்வை.
வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கிட்டோம், சீனியர் சிட்டிசன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அது நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, வெளியே வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த சுக்கிரன் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுதே நிறைய இந்த டயபெட்டிக்கு, அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தெளிவு, ஒரு தீர்வு கண்டிப்பாக ஏற்படும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் எந்த இடத்திலும் மிஸ்கைடு ஆக மாட்டார்கள், மிஸ்லீட் ஆக மாட்டார்கள். அப்படி அதாவது தவறான ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்க மாட்டார்கள். ஏன்னா இவர்களை குரு கவச்சம் போல் பாதுகாக்கிறது அப்படின்னு கேரண்டியா சொல்ல முடியும். ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமா, ஒரு ஹெர்பல் ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்ட் மூலமாக அவர்கள் கண்டிப்பாக நலம் பெறுவார்கள். வழிபட வேண்டிய தெய்வம் திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நம்ம இவ்வளவு நேரம் பார்த்த இந்த பலன்களுக்கு உண்டான கிரக நிலைகளை எடுத்துக்கொள்வோம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள்ல பார்த்தோம்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் அதே மீனராசியில் தான் இருக்கிறார். மிதுன ராசி மண்டலத்தில் குரு பகவான் வக்ரம், கும்பராசியில் ராகு பகவான் குருவின் பார்வையிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் இருக்கிறார்கள். ஒரு 4 கிரகங்கள் வரிசையாக மகர ராசியிலிருந்து கும்பராசி மண்டலத்துக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். பிப்ரவரி 4 புதன், பிப்ரவரி 6 வீனஸ் என்கிற சுக்கிரன், பிப்ரவரி 13 சூரியன் மாசி மாதத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பிப்ரவரி 23 மார்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் என்கிற அங்காரகன், இவரும் இதே கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். நடுவுல பார்த்தோம்னா சந்திரன் வந்து பிப்ரவரி 2nd week இந்த ராசியில் டிரான்சிட் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட 6 கிரகங்கள் கும்பராசி மண்டலத்தில் குருவின் பார்வையில். இதுல நம்ம தேடி பார்த்தோம்னா குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வருகிறது. இப்போ நாம் சொன்ன இந்த பலன்கள் அனைத்துமே கிரகங்களின் கோச்சார அடிப்படையில் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு நபர் மிதுன ராசி கடக லக்னம்னா மிதுனத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும், கடகத்துக்குண்டான பலனையும் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் இந்த பலன்களை துல்லியமாக கணிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய துவாதச பலன்கள், தசா புத்தி ஆட்டம் பிராணன் சூட்சுமம் வரை துல்லியமாக கணிதம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்களை நாம் மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் ஒரு தெளிவான ஜோதிடரை அணுகிக் கொள்ளலாம். மேலும் நிறைய பதிவுகள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இதனை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.